வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன் என்றால் எங்களுடைய முன்சன் புட்சே தோட்டத்துக்குள்ள தான் நின்று கொண்டிருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு இன்றைக்கு தோட்ட வீடியோ காட்டி உங்களை நான் போர் அடிக்க விரும்பலை. இன்றைக்கு புதுசான ஒரு வீடியோ. நாங்கள் தோட்டத்துக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு வேலைக்காக வந்திருக்கிறோம். அப்பம் சுட்டு சாப்பிட்றதுக்காக வந்திருக்கிறோம் மக்களே. அப்பம் சுடுறதுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய எக்ஸ்பர்ட் இல்லை. ஆனால் சும்மா ஒரு அப்ப பவுடர் பக்கெட்டை வாங்கி போட்டு ரெண்டு மணி நேரத்துல போட்டுட்டு வந்திருக்கிறோம். ஆனால் சுடவே தெரியலாட்டியும் ரெண்டு அப்பம் சுடுற ரெண்டு சட்டி வச்சிருக்கிறேன் நான். அப்ப இந்த எங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் அடுப்பு இல்லாத பட்சத்தால அந்த கண்ணாடி அடுப்புல வச்சு இதுல சுட முடியாது. அதால நிறைய சுதப்பல்கள் நடந்தது. இதுல கூட எப்படி சுட போறேன்னு தெரியல. வீடியோவுக்குள்ள வாங்க, இந்த அப்பம் சுடுற காட்சிகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நான் எவ்வளவு பெரிய அறிவுசாலியா இருந்தாலும் இந்த சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றதுக்கு என்னுடைய கணவர் சொன்னதுக்கு பிறகுதான் அது ஞாபகத்துக்கே வருது. இல்லைன்னு சொன்னா மறந்து மறந்து போகுது மக்களே. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்ககிட்ட இருக்கிற ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் எனக்காக செலவழிச்சு போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, உங்களால முடியும் சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். மக்களே, அப்பச்சட்டி ரெடி, அடுப்பு ரெடி, சாப்பிட்றதுக்கு ஆக்களும் ரெடி. ஆக்களை காட்ட முடியாத சுச்சுவேஷன், அதனால இப்ப அப்பத்தை காட்ட போறேன் நான். இந்த அப்பம் நல்லா வந்தா அந்த என்ன ப்ராடக்ட் அதுன்னு சொல்லி காட்டுறேன், அது என்ன ஃபேக்ட்ரியில இருந்து மேக் பண்ணப்பட்டு வந்திருக்குதுன்னு சொல்லி. இது இன்றைக்கு உடனடியாக ஆ புளிச்சிட்டு கிட்ட வாங்க, உடனடியாக போட்டுட்டு வந்த ரெண்டு மணி தியாலத்துல போட்டுட்டு வந்த அப்பம் இது. இந்த பக்கம் இருக்குது மூன்று நாளைக்கு முதல் புளிக்க வச்ச அப்பம். அது செப்பரேட்டா ஒரு ஆளுக்கு மட்டும், இது அது ஸ்பெஷல் கெஸ்ட்டுக்கு. இது வந்து அப்பத்தை பற்றி தெரியாத ஆட்களுக்கு. ஓகே, எங்க போனாலும் இந்த கொசு தொல்லைகள் தாங்க முடியல. இப்ப நாங்கள் அடுப்பை எரிய வச்சு முதலாவது அப்பங்களை சுட்டு பார்ப்போம். புது சட்டியை எடுப்போம், இதுல வைப்போம். கேஸ் இருக்கிற வரைக்கும் தான் சுட்டு தரலாமா? கேஸ் முடிஞ்சது போல.
வெடிச்சிருமோ? ஓகே சரி, பாப்போம். இன்னொரு மாதிரி வரும். கேஸ் இருந்தா கிளுங்குமோ? ஓகே, ஆ சரி. அது முதலாவது தரம் அப்படித்தான் வரும். அது கொசு கொசு தொல்லைகள். ஓகே, இப்போ நாங்கள் கோகனட் மில்க் பவுடரை நாங்கள் இதில் போட்டு அதை நாங்கள் தண்ணியை ஊற்றி கொஞ்சமாக மிக்ஸ் பண்ண போகிறோம். அதோட கொஞ்சம் சுகரும் போட்டால் கொஞ்சம் சுடு தண்ணி போட்டால் நல்லா இருக்கும். ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே இருந்தால் அதே கொஞ்சம் கொதி நிலையில தான் இருக்குது, அதால் ஓகே இருக்கும். எல்லாரும் சுற்றி வர பார்த்துட்டு வெக்க வெக்கமாக வருது எனக்கு.
வெக்கம் மாறாது. சொல்லுங்க நீங்களே கருத்து.
இவ்வளோ பெரிய உலகத்துல ஃபேமஸான ஆளுக்கு
கருத்து சொன்னா அப்பம் கிடைக்காது. ஒரு செலிபிரிட்டிட்ட வந்து நீங்கெல்லாம் அப்பம் சுட்டி சாப்பிட கொடுத்து வச்சிருக்கோம். நான் நினைக்கிறேன் அடுத்த வருஷம் இதெல்லாம் கிடைக்காது உங்களுக்கு.
அப்ப மனுஷன் செஞ்சு
நான் கொஞ்சம் திக்காத்தான் எடுத்திருக்கிறேன் நான். என்னட்டு சொன்னா கொஞ்சம் வடிஞ்சு போகாமல். ஓகே, இது நல்ல சூடாயிட்டுது. நான் நினைக்கிறேன் முதல்ல ஒயில சும்மா ஊற்றிட்டு சும்மா ஒரு சுத்து சுத்திட்டு கடுமையாக புளிச்சிட்டுன்னு தான் நினைக்கிறேன் நான். பொரியல் மாதிரி பொரியுது. ஐயோ, இது தாமரையில தண்ணி மாதிரி போகுது. இல்ல இது சட்டியா ஓவரா இருக்குதா? அம்மா ஸ்டாப்.
அப்ப சுட வந்தா நீ என்ன செய்கிறாய்? நீ உன்னை நம்பி வீடியோ போட்டு அப்ப
அப்பம் தட்டி கூலன்றது இதுதான் மக்கள். ஓகே, இது வந்து அப்பம். இது வந்து இப்ப பரந்த வெளியில நாங்கள் இதை செய்யறபடியால இதை வந்து இந்த பேய் பிசாசுகளுக்காகத்தான் இது செஞ்சது. அப்ப இந்த வடிவா செஞ்சால் அதுகளுக்கு பிடிக்காது. இப்படியா செஞ்சு அந்த பேய் பிசாசுகளுக்கு கொடுக்க வேணும். அதுக்காகத்தான் இந்த அப்பத்தை இப்படி செஞ்சேன் நான்.
அப்ப என்ன அப்பம் வருமோ இல்லை?
அப்பச்சட்டி சூப்பரானால். ஓகே, நான் நினைக்கிறேன் இதுக்கு என்னன்னு சொன்னா, இதுக்கு ஒரு மாற்று வழி என்னன்னு சொன்னா, வந்தாக்கள் எல்லாம் திரும்பி ஓட போறாங்க. தண்ணி கொஞ்சத்தை விட்டு, தண்ணி காணாது. அதுதான் அது. ரெண்டு மணி நேரத்துல இவ்வளோ மாதிரி புளிச்சிட்டு தானே.
உண்மையா தானே? ரெண்டு என்ன ரெண்டு மணியா? உண்மையா அப்படித்தானே? அப்பம்
ஓ, உண்மையா அப்படித்தான். அது தண்ணி மாதிரி இருந்தா தானே அதுல அப்படி ஒட்டும்.
தம்பி இருக்குது கடையில் போய் இதை வாங்கிட்டு வரட்டும். அடுப்புல கொஞ்சம் துடைச்சி விட்டா நல்லது.
ஓ, அது பிறகு பிறகு இதான்ட்டு போகுது.
கோமடி வீடியோ கோமடி வீடியோ தான் போக போகுது போகுது.
கோமடியா தான் போக போகுது இப்ப கடைசியா.
அப்பம் வருதோ இல்லையோ அப்ப சட்டி ஆகவே திரு
வீட்டுல அம்மா சுட்டு தர அப்பத்துக்கு நொட்ட சொல்ற ஆக்கள் எல்லாம் வந்தோண்டு இந்த அப்பத்துக்கு தவம் கிடக்குறாங்க.
Ist frei.
ஆப்ரகா ஆப்ரகா ஆப்ரகா
அவருக்கா?
யா இப்ப பாருங்க எப்படி இருந்தா இந்தா எப்படி ஊர்ல நான் பெரிய அப்ப கடை வச்சிருந்தேன். இப்ப இங்க வந்து எப்படி வந்து கிட்ட சூம் பண்ணி காட்டுங்க எப்படி ஓட்ட விழுதண்டு. வாங்க ஆ பழகுங்க வந்து எனக்கிட்ட
பார்த்து இதுக்கு முதல் தோணுன அப்பம்
மக்களே. அப்பம் சுடுவது எப்படி என்று சொல்லி ஒரு ஒன் டே கிளாஸ் ஒன்று கொடுக்குற மாதிரி இருக்குது. இந்த அப்பம் நல்லா வரட்டும், வந்தா ஒரு அஞ்சு பேருக்கு கொடுக்குற மாதிரி இருக்குது உடனே. இப்ப ஒன் டே கிளாஸ் உடனே.
இதுக்கு ஏதாவது பதில் சொல்லணும்னு நான் சொல்லுவேன்.
அந்த அப்ப முதல் போட்ட அப்பத்திலே தெரியுது எப்படி அப்பம்.
அது முதல் போட்டது சாமிக்கு, பேய்க்கு.
சாமிக்கு பேக்கு அதுவும் ஒழுங்கா சுட்டு கொடுக்கணும். அது இருந்த மாதிரி ஒரு குளத்தை ஊற்றி போட்டு.
மக்களை இந்த வாயாலண்டு அப்பத்தை ஆஹா ஓஹோன்னு சாப்பிட்றதுக்கு செய்வோம். ஓகே, எங்க சீனி இருக்கோ? இதுல சீனி, இது உப்பு.
முகங்கள் எல்லாம் என்னண்டு அப்பம் சாப்பிடு.
அதுதான் கிளாஸுக்கு கூப்பிட வேணும். இதுதான் சீனி, ரெண்டு கலர் மிக்ஸ் பண்ணினா தான் சீனி.
அதுக்கு
இது கொஞ்சம் இனிப்பா இருக்கிறதுக்கு. சுகர் பேஷண்ட் யாரும் இருக்கிறீங்களா?
அதுவும் போய் ரெண்டு கலரும் மிக்ஸ் பண்ணா சீனின்னா அது ப்ரௌன் சுகரும் ஒயிட் சுகரும் மிக்ஸ் பண்ணி போட்டு.
அதுதான் பிள்ளைகள் சில நேரம் இதை சாப்பிட்டுருங்க எடுத்து, அப்ப அதை தான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். அப்படி இருந்தால் தான் சீனி என்று.
என்னெல்லாம் கம்ப்யூட்டர் கடை வைக்கிறாங்க.
ஓகே மக்களை வந்து பாருங்க இப்படி இந்த அருகு, இதெல்லாம் அருகுன்னு சொல்லுவாங்களங்கடா ஊர்ல. இந்த அருகெல்லாம் இப்படி வந்திருக்குதுன்னு மட்டும் பாருங்க.
இப்படி ஆட்டி விட்டு அப்பம் இன்னும் ஆடணும்.
அப்படியே நான் தான் நின்று ஆடுவேன். ஓகே, அதுக்கு தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ஒரு ஈக்கில் காணும் மக்களே, நல்ல அப்பமா இருந்தா ஒரு ஈக்கில் காணும். உங்களுக்கு பெரிய அகப்பையெல்லாம் தேவையில்லை. நல்ல அப்பத்துக்கு ஒரு ஈக்கிலும் அதை டேஸ்ட் பண்றதுக்கு நல்ல வாய்களும். எப்படி? ஓகே, இதை பிடிங்க கொஞ்சம், பிடிச்சி பிடிச்சி சூம் பண்ணி காட்டுங்க மக்களுக்கு. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குமெண்டு. ஆ, திரும்ப அப்படி ஆயிட்டுதே.
இங்கிருந்து அடுப்பை ஹீட்டில் வைக்கணும்.
ஐயோ, சட்டியும் சேர்ந்து பத்துது.
ஆக ஹீட்டாக இருந்தால் அடுப்பு ஒன்றும் செய்யாது. ஃப்ளேமில் வைக்கணும். ரெண்டாவது அப்பத்தையும்
ஓகே மக்களை, இரண்டாவது அப்பத்தையும் அடுத்த சாமிக்கே கொடுக்க வேண்டிய கட்டமா போயிட்டுது. நான் ஊறுபட்டு விட்டது.
அதுக்கு தண்ணி எண்ணெய் ஊற்ற இல்லை.
ஆ இல்ல, எண்ணெய் ஊத்துனா அப்புறம் உரமா வருதே. இன்னும் கொஞ்சம் இதண்டா தான் வரும் அது வெளியில.
தம்பி டேஸ்ட் பண்ணி பாருங்க. காட்டுறத மோக்கம்
அவனுக்கு பயமா இருக்கு.
டேஸ்ட் பண்ணுங்க பாப்போம். வாயில வச்சா ஒரே புளிப்பு என்ற மாதிரி தான் இருக்க போதும்.
ஸ்கூல்
சுடுவது கவனம்.
மூன்றாவது இனிப்பு போடல.
இனிப்பு இது போடல, ஏன்டா போட முதல் போட்டுட்டேன். அப்ப இனிப்பை கொஞ்சம் தூவி இந்த வீடியோவுக்கு நான் பயந்தோடுற மக்கள் மத்தியில இந்த சாப்பாட்டை டேஸ்ட் பண்ணி சொல்றதுக்கு ஒரு பிள்ளை வந்திருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் அதுதான் பிள்ளை.
சுட்டு போட்டோம்.
சுட்டு போட்டுது. எனக்கு சுட்டாலும் இந்த காஞ்சோண்டிகள் கடிச்சாலாம் உங்களுக்கு சும்மா சொல்லக்கூடாது வீடியோக்காக.
போட்ட ஏன் போய் சொல்ல போறேன்?
உண்மையா தானோ?
நல்லா தான் இருக்கு. தம்பி இங்கே வாய் விடுகிறாரு.
காஃபியா
ஓடி ஓடி போய் காருக்குள்ள எல்லாரும் அஞ்சு அஞ்சு ஃப்ராங்க் காசு எடுத்துட்டு வாங்க. ஜோடி அஞ்சு ரூபா தம்பிக்கு மட்டும் ஃப்ரீ. ஜோடி அஞ்சு ஃப்ராங்க்.
தங்கச்சியும் இல்லை புதுசா வந்திருக்குது.
ஓ ஆ தங்க ஜோ தங்கச்சிக்கும் புதுசா இன்னொரு மெம்பர்.
பாத்தியா போட்டு தம்பியை விட்டுட்டேன்.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே.
கொஞ்சம் சிரிச்சு காட்டுங்க நீங்க.
தம்பி சிரிப்பார், ஒருத்தர்டையும் காட்ட முடியாதானா?
ஏன் காட்ட முடியாது? காட்டட்டா?
நான் ஒரு பற்றும் தம்பிக்கு காட்டாதேன்னு.
அடுப்பே கூடலாம் அப்ப மூட்டியாச்சு.
இல்ல அடுப்ப குறைச்சி வச்சிருக்கிறேன்.
ஓகே,
நீங்க ஏதோ அப்பத்துல எக்ஸ்பர்ட் மாதிரி அடுப்பை கூட்டி வச்சுட்டேன் குறைச்சி வச்சுட்டேன்னு பேசி கொண்டிருந்தா நான் என்ன செய்யறேன்?
அது இந்த பார்க்குறாக்களை பண்ண செய்கிறாக்களோட பார்க்குறாக்களுக்கு அது தெரியும், கூட தெரியும்.
ஓகே தம்பி, உண்மையா சீனி போட்டு ஒரு நல்லா இருக்கும் பாரன்.
நல்லா இருக்கு, கம்மியாக நல்லா இருக்கு, சாஃப்டியா இருக்குது.
ஆ சூப்பர் மக்களே. அடுத்தது மக்களே, உங்களுக்காக நான் மரவள்ளி கிழங்கு அவிச்சு இந்த பொரிச்சு அதை டேஸ்ட் பண்ணி அதை என்னது அந்த இறால் கூனி தூள்கள் எல்லாம் போட்டு எங்களோட பகுதிகளில் ரோட்டு கடைகள் ஸ்ட்ரீட் ஃபுட் நாங்கள் சொல்ல போனால் அது மாதிரி செய்ய போகிறோம் அடுத்த வீடியோ. தம்பி கூப்பிடுறேன், வர விடுமா? கட்டாயம் தம்பிக்கு நான் கார் விடுவேன், நான் ஏற்றிட்டு வரத்துக்கு. அப்படி இல்லாட்டி யா சூப்பர். அடிக்கடி திறந்து பார்க்க கூடாதாக்குமே. ஓகே
அது கொமெண்ட் எழுதுவாங்க, சொல்லுவாங்களா இப்படி சுடணும் அப்ப
ஆ கொமெண்ட்டை பார்த்து பார்த்து தான் நீங்கள் கொஞ்சம் வாழ்க்கை நடத்துறீங்க போல. செல்லக்குட்டிக்கு அப்பம் தரட்டும். ஓகே அடுத்த அப்பத்தையும் தம்பி தான் கொடுக்க போறேன். இனிப்பு பால் ஊத்தின அப்பத்தை தம்பி சாப்பிட்டு பார்க்கட்டும்.
வாயாடுது.
புளிக்குதோ தம்பி? இல்ல எப்படி இந்த பிள்ளைகள்ட்ட கொடுத்திருந்த இந்த நேரம் அக்கு வேற ஆணி வேற, அது கொஞ்சம் அப்படி புளிக்குது, இது கொஞ்சம் சாஃப்டா வரல, அது கொஞ்சம் மரம் போல வந்துட்டு. நல்ல காலம் தம்பி நீங்க வந்து நீங்க இந்த மானத்தை காப்பாத்துறதுக்கு. இப்ப பாருங்க மங்களே, குச்சி கூட தேவையில்ல, ஒரு சதக் தம்பி கவனம். ஓ எனக்கு சுடுவது தம்பி. ம் ஓகே ஆறட்டும், ஆறுன ஒரு வடிவா சாப்பிடுங்க, அவசரம் இல்லை.
தம்பி அடுத்த பிளேட் சட சட போடுங்க.
தள்ளுங்கம்மா தள்ளுங்க
இங்க இருக்க வீடியோ பார்க்கல.
செல்லக்குட்டி கிட்ட வர.
Das habe auch gesucht, aber Mein Kollege ist noch dort gewesen.
Das ist gerade dort im Bahnhof.
Mein Kollege ist, äh, hat dort auch Bock gehabt, aber ähm.
இப்போ அடுத்த சட்டி.
Ja, ja, genau das.
Das ist wirklich geil.
Wo ist das? Wie ist da rein, ja?
Ja, es ist dort im Bahnhof. Ähm, was ist dort? Dort ist ja wo B L S und so.
Ja, ja, dort, ich weiß, ich weiß, ich weiß.
Genau dort.
Wo du Zähne musst Finger laufen oder so.
Genau, du kannst dort beim Gleis kannst drüber gehen, weißt du? Entweder kannst du vorrauf oder du musst hinten durch kehren.
Wo zahlst du im Monat?
Hey, ich zahle nicht mal, ja, Jahresding.
Okay இருக்கு சட்டி.
Das kostet, glaube ich, neunhundert Steine, achthundertneunundneunzig. Aber du bekommst ja noch von der Krankenkasse hundert
தம்பிக்கு தான் இப்போ நல்லா அப்பம் பெற போதா?
Ja, hundert, aber je nachdem, zweihundert.
உப்புகள் காணுமோ தங்கச்சி? உப்பு காணுமோ?
Oha. Aber ich habe noch Zusatzversicherung, weißt du.
ஓகே,
Ah.
Oder ja, wegen, wenn ich, wenn ich Boxen bin gegangen, habe ich das gemacht.
சும்மா எனக்கா போய் சொல்கிறேன் இல்லையா?
Sehr.
Das ist schwierig.
Okay,
Du noch, oder was?
Ich fange wieder August an. Aber ja, Januar habe ich wieder aufgehört.
நல்லா தானே இருக்கு.
Ja, Boxen ist schon verdammt anstrengend.
நல்லா இருக்கு.
Also, ich liebe es, sage ich dir.
ஓகே,
Du musst verdammt Sport machen.
Ja. Es ist schon, es ist schon.
தேங்காய் பால்
Hure Ausdauer, gell?
Ey, am Anfang, ey, ich bin
நான் சொன்னேன் தேங்காய் பால்.
பால்
gestorben. Es ist.
Ja, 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 Kollege, der der ist,
போட்டது
அது கொஞ்சமாக போட்டுருக்கு.
der ist richtig dick gewesen.
கொஞ்சமா போட்டு நான் தி பத்திரமாக்கும் அடியில் போயிண்டு.
Und der ist plötzlich so Boxen und er so, Bro, was ist mit dir los?
கூட்ட போட்டீங்களா?
Ich so, ja, Boxen.
Körper, weißt du, sanft
ஓகே, இதுக்கு கூட
அது
ist
போட்டிருக்கிறேன்.
கடைசியில
Nein,
இதுக்கு பாருங்க கூட போட்டிருக்கிறேன்.
aber so viele Sachen auf einmal. Ja, ja, ja.
die ganze Zeit irgendwie zwanzig Minuten lang
விடுங்கம்மா.
அம்மா என்ன செய்யறாங்கன்னா நடுவுக்குள்ள
so
Und dann auch, ähm, die Übung, also
கொதி கொதிச்சக்கு பிறகு அந்த ஒரு வெந்து வரும் தானே, அதுக்கு
Push-Up,
யா
பிறகு விடுறவா.
ja, voll.
nein, ist nicht so schwierig, aber du
இப்படி வேக வேக விடுறேல
Aber konzentriert.
musst das zusammen machen, dann machst du neun, dann machst du das etwas, das, schon
அப்படியே அந்த தேங்காய் பால் ஊத்த ஊத்த வெளியில வரும்.
So wie
anstrengend.
ம்,
CrossFit fast, oder nicht? Das ist echt
Ja,
அப்போ நல்லா இருக்கு மேடம்.
komplett
das beides.
உங்களம்மா அப்படி சொல்றேன்.
durcheinander so.
அம்மாக்கு சொல்ல தெரியும், அதெல்லாம் எங்க வீட்டுல வந்து சாப்பிடுறேன்.
Aber es ist schon geil. Ja, es ist schon geil.
ஆட, அப்படிப்பட்ட பிள்ளைக்கு நான் நல்ல அப்பம் கொடுக்கணும்.
Und nicht weiße Bier. Nicht weiße Bier, weiße Bier.
பார்,
Wie bei Bahnhof. Ja,
நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
அம்மாக்கு அம்மாக்கு அப்பத்தை போட்டோ எடுத்து
Zehn musst du, da ist auch so eine
Da.
போட்டிருக்கலாமே.
Stadteinrichtung, da irgendwo ist.
நீ போடல. அடுத்த அப்பத்தை எடுத்து
அடுத்த
Da hinten ist die
போடு.
அப்பம், அப்பம் நம்பர் டூ.
Station.
Ah, ja, ja.
ஆ
யா சூப்பர். அது ஓகே.
Ne, warte, ich bin
Hier ist Tram.
கவனம்,
falsch, falsch. Wo ist die Zehn? Da ist Eigenplatz, da oben. Da ist Weiterstehstraße.
அப்படி கனமாவே தேவையில்லையோ, விடுங்க.
Ah.
Du kannst durchfahren, dann gehst du rein oben.
நான்
Okay.
Und da.
இது இன்னும் கொஞ்சம் வேகணும் போல இருக்கு.
Entweder kannst du eben, ah, du kannst hier rauf.
வேணுமோ
Ah, hier ist die
ஆ இல்ல இல்ல ஓகே ஓகே.
அடிக்கடி துறந்து
Zennenbüssle.
Ah, da, da, da. Ja, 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 voll, voll, voll.
Da, ja, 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 von Königskind, ja, ja, genau. Schwarzenburgstraße, ja. Also hier kannst du rauf.
Ah, der ist hier.
Und, und ja, dann da über den Gleis. Oder du musst da alles vorne bis zum Kreisel, dann musst du über den Bahnhof, dann musst du alles hinterher fahren. Und wieder zurück. Aber der ist näher.
Check, check, check.
Ich war einig gewesen, seitdem ich das Abi hatte.
Ah?
Ja, aber das Ding ist, ich habe nirgends.
தான் கொடுப்போம்.
Das ist filmen.
Ich habe Abi gelöst.
மக்களே, ரெண்டாவது சட்டியும் மாத்தியாச்சு, புது சட்டி. ஒரு ஆறு அப்பத்துக்கிட்ட செஞ்சு சாப்பாடை கொடுத்தாச்சு. ஒரு ஆளுக்கு மட்டும் கொடுக்கலன்னா ஸ்பெஷல் அப்பம் உண்டு இதுக்குள்ள ரெடி ஆகுது. மூன்று நாளா புளிக்க வச்ச அப்பம், அதை கொடுத்து எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம்.
So ein bisschen Zucker.
ஆனால் இது நான்ஸ்டிக் சட்டி என்றதால தெரியல, இப்படி இப்படி வருது.
Ist
Sorry, ist nicht so gut.
Okay, ஆனா டேஸ்ட் நல்ல குட்டாமன்னு சொல்றாங்க. வேற என்ன சொல்ல சொல்ற சொல்லுங்க.
இல்லை கேட்க சொல்ல சுடப்ப இப்படி சுடலாம் வந்து கேளு.
யா உங்களுடைய கொமெண்டையும் போடுங்க. அடுத்த தடவை சுடும்போது அப்ப ரெசிபியை சொல்லுங்க. இதை எங்கட அம்மா கேட்டா என்ன விரட்டி விரட்டி அடிப்பேன். ஏன்னா எங்கட ஊர்ல எங்கட அம்மா அப்பத்துக்கு ஸ்பெஷல் ஆனால் யாருக்கு என்ன நடந்தாலும் அப்பத்தை தான் முதல் அப்ப சட்டியைத்தான் தூக்கி கொண்டு இருப்பா. அப்பம் சுட்டு கொடுக்க போறோம், அப்பம் சுட்டு கொடுக்க போறேன்னு விடிய விடிய தேங்காய் திருவ வச்சு மட்டையெல்லாம் எரிக்க வச்சு பெரிய அலப்பறை எல்லாம் பண்ணி கொண்டிருப்பேன். இப்ப இதை கேட்டா கேட்பா அம்மா, ஆஹ் உனக்கு அப்பம் சுட தெரியாதுன்னு சொல்லி. ஓகே, அடுத்த தடவை மக்களே நான் இந்த கையால அரிசி மா ஊற வச்சு அரைச்சு குறுநல் வேற எடுத்து கஞ்சி காய்ச்சி அதை புளிக்க வச்சு அதுக்கு அப்புறம் தேங்காய் பால் விட்டு குழச்சி நான் அப்பம் இதே டீமுக்கு சுட்டு கொடுக்கலன்னு சொன்னால், அந்த இந்த அப்பத்துக்கு ரெசிபி சொன்ன ஆக்களுக்கு கொடுக்கலன்னு சொன்னால் நான் ஒரு யூடியூப்பர் இல்லை, யூடியூப்பர் பவிதா இல்லை. வசனம் விடக்கள எரிஞ்சு போயிட்டுது. Okay super.
அடுப்பெரியுது முதலாவது.
யா
ஆனால் உண்மையை இப்போ இதுலேயே மறுத்து
மக்களே, எங்களுடைய தோட்ட தோட்டத்தோட வியூவை நீங்க பறக்கும் கேமரா மூலமா பார்த்துட்டு வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த சம்மருக்கு வந்து எங்களுடைய பக்கத்து நண்பர்கள் எல்லாம் எப்படி போட்டிருக்கிறாங்க, நான் எப்படி போட்டு சுதப்பி வச்சிருக்கிறேன்றத வீடியோக்குள்ள பார்த்துட்டு வாங்கோ.
மக்களே, ஒரு ஐம்பது கிட்ட அப்பத்தை சுட்டிருப்பேன், களைச்சி போயிட்டு. ஆளுக்கு பத்து பத்து அப்பம் விட்டாலும் சாப்பிட்டு இருப்பாங்க. அப்படி டேஸ்டா இருக்குதாம். இப்ப கடைசியா அப்பங்களை போட்டிருக்கிற மக்களே. ஓகே, வந்தவங்களை கவனிப்போம். வீடியோவிலே நின்று அவங்களையும் போட்டு போர் அடிக்காமல் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன். மீண்டும் நல்ல சுவாரஸ்யமான உங்களுக்கு பிடித்தமான காணொலியோட உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு ஹெகுக்கமா இருக்கும். பாய்.